தலைவாசல்ல போட்டிருப்பாங்க பெரும்பகுதி, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது என்னுடைய ரட்சகனுடைய அருள்கொடை. காரை வாங்கினாலும் சரிதான், பங்களா வாங்கினாலும் சரிதான், வீடை கட்டினாலும் சரிதான். சாதாரண நான் ஒரு ஏழை ஒரு பைக்கு தான் வச்சிருக்க முடியும் என்னால். அதிலே நம்ம என்ன செய்திருப்பேன், எழுதியிருப்பேன், அல்லாஹ் உங்களுக்கு வீடை அமைதியாக்கி வச்சிருக்கிறான், நிம்மதியாக்கி வச்சிருக்கான், சந்தோஷமாக்கி வச்சிருக்கான். இந்த வீட்டுடைய அருமை நமக்கு தெரியல. இந்த வீட்டு அல்லாஹ் ரொம்ப தந்தா அது நியமத்தாக தெரியல. வேற என்னென்ன நியமத்து தந்தானோ அதை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் அந்த வீட்டில் தந்த நியமத்தை பெருசா நினைக்கல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது வந்து யாரிடத்துல கேட்டா நமக்கு தெரியும் தெரியுமா? சிறைச்சாலையில் அடக்கி வைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? சிறையில் இருக்கிறானே அவனுக்கு எப்பண்டா வீடு வந்து சேருவோம் என்பது அவனுக்கு தெரியும் என்பதை இதெல்லாம் நான் சுயமா சொல்லலை, தஃசீல் எழுதுவாங்க. படுக்கைக்கு சென்றால் நித்த நித்தம் நமக்கு அல்லாஹ் பிஸ்மிக்கு அமூத்து மட்டும்தான் தெரியும், அஹியா அது மட்டும்தான் தெரியும். நிறைய பேருக்கு அதுவே தெரியாது. உங்களுடைய வீடை கபர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள், உங்களுடைய வீடை சவக்குழிகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அப்படின்னா என்ன? எந்த வீட்டில் வந்து அல்லாஹ்வை பத்தி நினைவு கூறலையோ, குர்ஆனை வாங்க எடுத்து படிப்போம், தர்ஜுமா எடுத்து படிப்போம், அதுபோல ஹதீஸ் எடுத்து படிப்போம். எந்த வீட்டில் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ அந்த வீடு செத்த வீடுங்கிறாங்க. செத்த வீடுனா கபரு குழிங்கிறாங்க. ஃபைதா தகல்தும் புயூத்த, நீங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சால் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் மீது ஸலவாத் சொல்லுங்க. ஒருத்தரும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, யாருமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, அது ஒரு துவா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி இப்புனிதமிக்க jumma உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதமிக்க jummaவுடைய தலைப்பு நிஅமத்துல் மஅவா வசக்கன், இல்லம் ஒரு அருள்கொடை என்று ஒரு மகத்தான தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அருமைக்குரியவர்களே, நாம் வசிக்கக்கூடிய வீடு இருக்கிறது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம். எத்தனையோ நியமத்துகளை செய்திருக்கிறான். பல்வேறுடைய கனவுகள் என்ன? சிலர்கள் வெளிநாட்டுக்கு வந்திருக்கலாம், வந்த நோக்கமே வீடு இல்லை. நாமளும் பார்த்துருக்கோம், நம்ம பக்கத்தில் இருக்கவங்களே பார்க்கிறோம். வீடு இல்லாமல் வந்தவர்கள் நிலத்தை வாங்கி வீடை கட்டி அருமையாக வசிக்கிறார்கள். இது அல்லாஹ் தந்த நியமத். ரப்புல் ஆலமீன் செய்து நமக்கு பேர் உபகாரம், அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சிருக்கான். இந்த வீடு நமக்கு மிக மிக முக்கியம். ஒரு மனிதன் சம்பாதிப்பதில் தன்னுடைய மிகப்பெரிய பலத்தை காட்டுவது, பலம் என்று சொன்னால் பொருளாதார பலத்தை காட்டுவது, அவனுடைய தகுதியை காட்டுவது, அவனுடைய அந்தஸ்தை காட்டுவது வீட்டில் தான். பணத்தை அள்ளி போட்டுருவான். அதான் சொல்றாங்களே, வீடை கட்டிப்பார், திருமணத்தை முடித்துப்பார். ரெண்டு காரியங்களை தன்னுடைய தான் யார், என் தகுதி என்ன என்பதை அவனுடைய பிரஸ்டேஜ் வெளி வெளிப்படும். ஒன்று வீட்டை கட்டக்கூடிய நேரத்தில், இன்னொன்று திருமண நேரத்தில் நான் யார் என்பதை அவன் பல பல பரீட்சை பார்ப்பார்கள் பொருளாதார ரீதியாக. அதனாலே அல்லாஹ் தந்த நியமத்துகள் மகத்தான நியமத்து. நமக்கு அதற்கு ஆயிரம் ஆயிரம் அந்த வீட்டு தந்ததுக்கு, இல்லத்தை தந்ததுக்கு நன்றி சொன்னாலும் வீடு இணையே ஆகாது. அந்த நியமத்து ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்கள் மீது அவன் அருள் பொழிந்திருக்கிறான், அவன் உதவி இருக்கிறான். எத்தனை பேர் வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ் நமக்கு அந்த வீடை நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு நாம் என்ன செய்யணும்? சுக்குர் செய்யணும். நியமத்து அதிகமா என்று சொல்வார்கள், மகத்தான நியமத்து. அதற்கு நாம் என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும். நம்ம எல்லோரும் வீடு கட்டின உடனே பெரும்பகுதி வீடுகளை பாருங்களேன், தலைவாசல்ல போட்டிருப்பாங்க பெரும்பகுதி. குர்ஆன் ஆயத்தான், சூரத்து நம்மள வருதுன்னு நினைக்கிறேன். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது என்னுடைய ரட்சகனுடைய அருள்கொடை. காரை வாங்கினாலும் சரிதான், பங்களா வாங்கினாலும் சரிதான், வீடை கட்டினாலும் சரிதான். சாதாரண நான் ஒரு ஏழை ஒரு பைக்கு தான் வச்சிருக்க முடியும் என்னால். அதிலே நம்ம என்ன செய்திருப்பேன், எழுதியிருப்பேன். ஆனால் அது முன்பின் வசனத்தை நம்ம பார்க்கறதே இல்லை. ஹாதா மின் ஃபத்லி ரப்பி லியப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர். அல்லாஹ் இந்த அருள்கொடை எனக்கு தந்தான். வேற ஒரு சரித்திரத்தில் வருது, பொருத்தமா இருக்குன்னு தலைவாசல் எழுதுறோம். அதாவது அல்லாஹ் எனக்கு இந்த அருள்கொடையை தந்தான், நான் என்னை சோதிப்பதற்காக வேண்டி. நன்றி உள்ளவனா இருக்கிறனா நன்றி கெட்டவனா இருக்கிறனா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி. அந்த அதை விட்டுருவோம், அதான் நமக்கு பிரச்சனை. இந்த வசனத்தை மட்டும் போட்டுருவோம். அதான் என் பகுதி ரப்பி என்னுடைய ரட்சகனுடைய அருள்கொடை அப்படின்னு சொல்லிட்டு அரபிக்கல்ல வெட்டி வெட்டி அர்த்தமும் எழுதுவோம். ஆனால் இந்த வீடு தந்த ரஹ்மான் நம்ம இடத்துல, அதாவது உடலாலும் அதுபோல இன்னும் சொல்லப்போனா நாவாலும் நன்றி எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் சூரத்து நஹல் இருக்குது. சூரத்து நஹலை நீங்க படிச்சு பாருங்க, அனைத்துமே சூரத்து நஹல் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பெரும்பாதி அல்லாஹ் அவனுடைய அருட்கொடையை சொல்லிட்டே வருவான். அதுல ஒரு வசனம் தான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூதிக்கும் சக்கனா. அல்லாஹ் உங்களுக்கு வீடை அமைதியாக்கி வைத்திருக்கிறான், நிம்மதியாக்கி வச்சிருக்கான், சந்தோஷமாக்கி வச்சிருக்கான். வீட்டுல தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்குது. வல்லாஹு அல்லாஹ்வாகிறவன் ஜஅல ஆக்கினான், லக்கும் உங்களுக்கு, மின் புயூத்திக்கும் உங்களுடைய வீடுகளை, சக்கனன் அமைதி தரக்கூடியவர்களாக. சக்கீனான் பேர் வைக்கப்பட்டிருக்குல்ல, அமைதியானவள். அதனால சக்கீனாவாக, அமைதியாக, நிம்மதியாக, சந்தோஷம் தரக்கூடிய ஆக்கியிருக்கான். அந்த வீடு எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? தப்சீரோட உலமாக்கள் எழுதுவார்கள், எல்லா தப்சீரும் நீங்க படிச்சு பார்க்கலாம், எல்லா மொழியிலையும் இருக்குது. அந்த வீடு குளிர்ல இருந்து பாதுகாக்குது.
உஷ்ணம், கடுமையான வெயில், வீட்டுக்குள்ளே தானே இருக்க முடியுது. கடுமையான குளிர், வீட்டுக்குள்ளே தானே இருக்க முடியுது. நம்முடைய மறைவிடத்தெல்லாம் வந்து மறைக்கக்கூடிய இடமாகவும் வீட்டில் கொஞ்சம் ஹாயா இருக்கிறோம். ராகத்து பெறக்கூடிய இடமும் அதுதான். சலாமத்தை தேடி, நிம்மதியை தேடி, ஈடேற்றத்தை தேடி இருக்கக்கூடிய இடமும் அதுதான். இன்னும் சொல்ல போனால் கடுமையாக காற்றடித்தாலோ கடுமையாக மழை பொழிந்தாலோ நம்ம என்ன செய்வோம்? வீட்டில் தான் இருப்போம். வீட்டில் கூட ஒரு அரை ஒரு ஆடை, அரை ஒரு ஆடைன்னா ஆண்களுக்கு அவரத்து தொப்புள் டு முட்டு வர, அதனால கைலி உடுத்திருக்கணும். பனியன்லாம் கழட்டி போட்டு வேற எங்கேயா இருக்க முடியுமா? சுகமா சுதந்திரமா இருக்க முடியுமா? வீட்டுக்குள்ள தான் என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். அது மட்டுமல்ல, நம்ம வீட்டில் வந்து எல்லா பொருட்களையும் அடைச்சி வச்சிருக்கோம். சில வீட்டில் போனோம்னா நிறைய எக்கச்சக்கமாக ரெண்டு மூணு லாரியில் ஏற்றலாம். அங்கங்கே என்ன செய்வோம்? வச்சிருப்போம். பொருட்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பாக வைப்பதற்கும் இன்னும் நம்ம குடும்பம் வாழுது, நம்ம மக்கள் வாழ்றாங்க. அதான் தஃசீர் உலமாக்கள் பேசுவார்கள் இந்த வசனத்துல. இந்த சின்ன ஒரு வரி தான் சொல்லுவாங்க, சிறிய ஆட்சியே நம்ம வீட்டில் நடக்குது, சின்ன அரசாங்கமே நடக்குது அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. பெரும்பகுதியாக மனிதன் விரும்புவது வீட்டில் அதிகமான நேரம் கழிப்பது தான் விரும்புவான். இப்போ பாருங்க, இந்த வீட்டுடைய அருமை நமக்கு தெரியல. இந்த வீட்டு அல்லாஹ் ரொம்ப தந்தா அது நியமத்தாக தெரியல. வேற என்னென்ன நியமத்தை தந்தானோ அதை வந்து நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் அந்த வீட்டில் தந்த நியமத்தை பெருசா நினைக்கல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது வந்து யாரிடத்துல கேட்டா நமக்கு தெரியும் தெரியுமா? வீடு வாசலை இழந்து நிற்கிறாங்களே அவங்கள்ட்ட கேட்டால் தான் அதனுடைய அருமை தெரியும். ரப்பு தந்த அந்த நியமத்துக்கு கஸ்ஸா இருக்குதே மறந்துட்டோம். ஒன்று நடக்கக்கூடிய நேரத்தில் ஒன்று ஒன்றே மறந்துடணும். இன்னைக்கு லஜினாவுடைய லிங்கு, இன்னைக்கு லஜினாவுடைய லிங்கு, யஹ்யாத்ராசுடைய லிங்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, சின்ன ஒரு செகண்டு தான், ஒரு இப்படி சுண்டுறதுக்குள்ள போடிடும். அதில் வந்து கஸ்ஸாவை எடுத்து காட்டுறாங்க, கண்ணீர் வருது, இந்த கல்பும் தாங்காது அந்த அளவுக்கு. காரணம் என்ன? அவங்களுக்கு ஒரு ஈமானிக்கா ஈமானுக்காக வேண்டி சண்டால அந்த அளவுக்கு அவங்களை நடு நடுத்தெருவில் கொண்டு வந்துட்டான். அதாவது கடுமையான குளிர் அடிக்குது பலஸ்தீன்ல, கஸ்ஸால கடுமையான குளிர் அடிக்குது, கடுமையான மழை, அப்படி படம் பிடிச்சு காட்டுறாங்க. கடுமையான மழை, கடுமையான குளிர் அடிக்குது. ஆனா வீடு வாசல் இல்லை, ஹைமா போடப்பட்டிருக்கு, டெண்டு ஹைமா. நம்ம நிகழ்ச்சி நடத்துகிறோமே, சென்ற வாரம் கூட நம்ம சார்பாக நிகழ்ச்சி அந்த மாதிரி டெண்டா அதில் வசிப்பிடமே நடத்தலாம். வெறும் துணியாலங்க பார்க்கறதுக்கு எட்டு முழம் வேஷ்டி மாதிரி இருக்குது. ஒரு சேலையை கட்டி அமைச்சா எப்படி இருக்கும், அதை மாதிரி இருக்குது. காற்றுல பறக்குது, குளிர்ல இருக்க முடியல, மழை வேற பொழிந்து கொண்டு இருக்குது, இப்போ நடக்குது. ஆனா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு உடையும் இல்லை, அத்தியாவசியமான நிறைய உடைகளும் இல்லை.
லஜ்னால சொல்றாங்க, இதற்காக வேண்டி சதக்காவையும் கொடுங்க, முடிஞ்ச ஜக்காத்தையும் கொடுங்க. இன்னைக்கு நம்ம நம்ம பள்ளியாசல செல்வந்தர் இருப்பாங்க, அந்த லிங்க் எடுத்து அனுப்புங்க, அல்லாஹ் அருள் புரிவான். அவங்க கேட்கும் போது எப்படி கேட்குறாங்க, அல்லாஹ் தாலா அவங்களுக்கு மறுமையில பட்டாடை தருவான். என்ன கேட்குறாங்கன்னா பெருசா கேட்கல, பிளாங்கெட்டு வாங்குறதுக்கு காசும், அவங்களுக்கு ஆடைக்கு காசும், அந்த ஈமானிய உறவுக்கு இதை மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இங்கே ஒரு நாள் தான், வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்கும். அதை அனுப்பிடும், அதோட முடிச்சிருவாங்க அவங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, குறிப்பிட்ட தொகை வந்தோடனே அனுப்பிடுவாங்க. அருமைக்குரியவர்களே, வீடு வாசல் இல்லாதவர்கள்ட்ட போய் அந்த கஸ்ஸா மக்கள்கிட்ட போய் கேளுங்க, வீட்டுடைய அருமை என்ன, ஒரு பிளாங்கெட்டுடைய அருமை என்ன, ஒரு ஆடையுடைய அருமை என்ன என்பது அவர்கள்ட்ட கேட்டா தெரியும். இருக்கிறவங்களுக்கு என்ன தெரிய போகுது? நம்ம என்னமோ அல்லாஹ் நமக்கு இன்னும் தரல தரல தரல, நம்ம குறை வைத்திருக்கான்னு நினைக்கிறோம். மாபெரும் பாக்கியமாக அது இருக்கிறது. வீட்டுடைய அருமை யார்கிட்ட போய் கேட்டா தெரியுமா என்ன? சிறைச்சாலையில அடக்கி வைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? சிறையில இருக்கிறானே அவனுக்கு எப்பண்டா வீடு வந்து சேருவோம் என்பது அவனுக்கு தெரியும் என்பதை இதெல்லாம் நான் சுயமா சொல்லலை, தஃசீல் எழுதுவாங்க, நமக்கு அறிவில்லை, அவனுக்கு தெரியும். அதுபோல வீட்டுடைய அருமை சஃபர்ல போறோம்ல, என்னதான் சொகுசு பேரா இருந்துக்கட்டும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் காரை நீங்க வச்சுக்கோங்க, நீங்க ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க, விமானத்தில் போங்க, ஒன்றும் வாண்டங்க. தமிழ்நாட்டுக்கு குவைத்திலேருந்து அஞ்சு மணி நேரம் ஓடுது. அதில் வந்து அல்லாஹ் அக்பர், காலு வலி கை வலி, அங்கே வாக்கிங்கே ஓடுறான் விமானத்தில். உட்காருங்க உட்காருங்கன்னா ஆஹா விமான பணி அந்த பணியாட்டுக்கிறான், க முட்டு காலு அப்படிங்கிறான், என்னன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங்கே ஓடுது. நம்ம பார்க்க தானே செய்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வீட்டுடைய அந்த அருட்கொடையை, அந்த நிம்மதியை, அந்த சந்தோஷத்தை எங்க போயிட்டு வந்தாலும் எப்படா வீட்டுக்குள்ள வந்து ரெஸ்ட் எடுப்போம் அப்படிதான் இருக்கும். அது வாடகை வீடா இருக்கட்டும், ஏன்னா வீடே இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாடகை வீடு தங்கம் தானே. வாடகை வீடா இருக்கட்டும், சொந்த வீடா இருக்கட்டும், அல்லாஹ் நம்மள்ட்ட சொல்ல வருவது லைன் ஷக்கருத்தும், கொஞ்சம் நன்றி செலுத்துப்பா, லசீதன்னக்கும் அதிக அதிகமா தர்றேன், வலையின் கபர்த்தும் நன்றி கெட்டவனா இருந்தா இன்ன அதாபீல ஷதீத், என்னுடைய வேதனை கடுமையாக கொடுமையா இருக்கும், துனியால இருக்கும் அல்லது மறுமையில இருக்கும் என்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அருமைக்குரியவர்களே, வீட்டுக்கு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய வீடு, நம்ம ரசூலுல்லாஹ் வீடு வீடெல்லாம் தெரியும், பெரிய பங்களாலாம் இல்லை, ரொம்பவும் கண்ணீர் விடக்கூடிய வீடு. அந்த வீட்டில் நைட்டு ஒவ்வொரு இரவும் படுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வீடை கொடுத்ததுக்காக வேண்டி படுக்கைக்கு போகும்போது துவா செய்துட்டு படுப்பாங்க.
இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நூலில் கொண்டு வர்றாங்க, தமிழிலே இருக்குது. தூங்கும் போது ஓத வேண்டும் என்ற பாடத்துல தான் இந்த ஹதீஸை கடைசியா பதிவு செய்றாங்க. என்னன்னு சொன்னா, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான இதா அவா இலா ஃபிராஷி, படுக்கைக்கு சென்றால் நித்த நித்தம். நமக்கு அல்லாஹ் பிஸ்மிக்கு அமூத்து மட்டும்தான் தெரியும், அஹியா அது மட்டும் தான் தெரியும், நிறைய பேருக்கு அதுவே தெரியாது. கான இதா அவா இலா ஃபிராஷி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கைக்காக வேண்டி நாடி படுக்கைக்கு சென்றால் பெட்ல அமர்ந்துட்டனா தூங்க போறா, தூங்க போகக்கூடிய நேரத்தில் சொல்வார்கள், கால அல்ஹம்துலில்லா என்று சொல்வார்கள். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லதி, அவன் எப்படிப்பட்ட அல்லாஹ் என்று சொன்னால், அதாமனா எங்களுக்கு உணவளித்தான், வசகானா எங்களுக்கு நீர் போட்டினான், வகஃபானா எங்க தேவைகளை ஓரளவுக்கு பூர்த்தி செய்தான். தேவைகளை எங்களுக்கு ஓரளவுக்கு தேவை, என்னென்ன தேவை இருக்கிறதோ அனைத்தையும் பூர்த்தி செய்தான். இங்கே தான் பார்க்கணும். வாவானா வீடு தந்தான், வாவானா ஒதுங்குமிடத்தை தந்தான். இரவில் தூங்குவதற்கு ஒதுங்குமிடம் தந்தான். நடுரோட்டிலே படுக்க முடியும், படுத்தா நிம்மதி இருக்குமா? வாவானா ஒதுங்குமிடத்தை தந்தான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகம் மின் ஃபகம் மிம்மன் லா காஃபி லஹு, எத்தனை பேருக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒலா முஉவிய லஹு, ஒலா முஉவிய ஒதுங்குமிடமும் வீடும் இல்லை. அல்லாஹ் இந்த அளவுக்கு நமக்கு செழிப்பையும் செல்வாக்கையும் மகிழ்ச்சியை தந்தானே, அவனுக்கே எல்லா புகழும் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. சின்ன சிறிய துவா எத்தனை பேருக்கு தெரியும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வசகானா வகஃபானா வாவானா, இதுதான் துவா. இது நைட்ல படுக்கும் போது ஓதிட்டு படுக்கிறோமா? படுத்தா அல்லாஹ் தந்த அந்த வீடுக்கு நம்ம நம்ம குடியிருக்கிறோம், வாடகைக்கு தான் குடியிருக்கோம், அங்கேயும் சொல்லணும். எத்தனை பேர் ஒழுங்கா குடியிருக்கிறோம் இல்லாம இந்த கீழே ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு, மூணாவது பெட்டு ஆடிட்டு கிடக்கு, நிம்மதியா தந்தான்ல. அதற்கு அந்த துவாவை ஓத வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இமாம் முஸ்லிம் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மேல கருணை புரிஞ்சிருக்கான் அர்த்தம். லா ராஹிம லஹு, எத்தனை பேருக்கு கருணை புரிய ஆள் இல்லை. வலா ஆதிஃப லஹு, கிருபை காட்டுவதற்கு ஆள் இல்லை. லா வத்தன லஹு, எத்தனை பேர் நாடோடியெல்லாம் அலைகிறாங்க, நாடே இல்லை, நாடே இல்லைங்க. நம்ம நாட்டில் என்ன செஞ்சான், அஸ்ஸாமில் கொண்டு உள்துறை மந்திரி அந்த அவன் அடைச்சி வச்சிருக்கான் கொஞ்சம் பேரை, வெளியே வராதுங்கடா, இங்கே கடங்க, நீங்கள்லாம் அந்த நாட்டுடைய குடியுரிமை இல்லை அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கி தந்திருக்கான். லா வத்தன லஹு, வத்தன என்று சொன்னால் குடியுரிமை இல்லை. வலா சக்கர லஹு, எத்தனை பேருக்கு வீடே இல்லை. அல்லாஹ் தந்த வீடு இருக்கிறதே, நிஅமத்துல் அம்ன், பாதுகாப்பான அருள்கொடை. வல் அமானா, அதாவது அமானியத்தை பாதுகாக்க அங்கே தான். நகை நட்டுலாம் எங்கே கொண்டு வைப்பீங்க? விலை உயர்ந்த பொருளாக எங்கே வைப்பீங்க? பணத்தெல்லாம் எங்கே கொண்டு வைப்பீங்க? நடுரோட்டில் போட்டு இருப்பீங்க. அதனால அல்லாஹ் தந்த பாக்கியம் இருக்கிறதே பெரிய பாக்கியம். நம்ம பெற்றோர்கள் வாழ்கிறார்கள், நம்ம தாய்மார்கள் நம்மளோட வாழ்கிறார்கள், நம்ம மனைவி மக்கள் வாழ்கிறார்கள், குழந்தைகள் வாழ்கிறது. அதை கண்குளிர்ச்சியே அந்த வீட்டில் தான் இருக்கு. உள்ள இடம் இருக்கு, நிறைய இடம் இருக்கு, வெளியே நிற்காதுங்க வாசல்ல. அதனால நம்ம கண்குளிர்ச்சியை ரப்புல் ஆலமீன் அங்கே ஆக்கி வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட வீடை ஈமான் உள்ள வீடாக ஆக்குவது எப்படி? அப்படிப்பட்ட வீடை ஒரு முஸ்லீம் உள்ள வீடாக ஆக்குவது எப்படி? அப்படிப்பட்ட வீடை ஒரு பரக்கத்து உள்ள வீடாக ஆக்குவது எப்படி? அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடம் நடத்துகிறார்கள். பெருமானார் சொன்னாங்க, இஜ்அலு மின் ஸலாத்திக்கும் ஃபீ புயூத்திக்கும். சுன்னத்தான தொழுகையை வீட்டில் தொழுவது ஒரு சுன்னத்து. முன்பின் சுன்னத்து இருக்குல்ல, வீட்டில் தொழுவது சுன்னத்து. நம்ம என்ன செய்யணும்? வீட்டுக்கு போனோன்னா பிள்ளை இருக்கும், மனைவி இருக்கான், மக்கள் இருக்கான், சைத்தான் வந்துடுவான், அவன் வந்துடுவான், இதை வந்துடுவான், கையில் ஒரு சைத்தானை தூக்கிட்டு அலையிறோம், மாதம் மாதம் அஞ்சு தீனார் போட்டு எல்லாம் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சாக்கு போக்கு. அது முடிஞ்சு போச்சா, அதுக்கு பரவாயில்ல, அங்கே தொழுவாமல் இருக்க இங்கே தொழுவோம் பரவாயில்ல அப்படி நம்மளா முடி எடுத்து பத்துவா கொடுத்துருவோம். இஜாலு, நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் ஆக்குங்கள் மின் சலாத்திக்கும், உங்களுடைய தொழுகையிலிருந்து, ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீடுகளில் ஆக்குங்க. ஒலா தத்தகு ஒலா தத்தகிது ஒலா தத்தகிதுவா குபூரா, வீடை கபருள் ஆக்கிற சவக்குழியாக ஆக்கிறாதீங்க. அதனால வீட்டில் தொழுவுனா நான் பரந்தான தொழுகை சொல்லலை, ரசூல்லா இந்த வார்த்தையை உபயோகிக்கிறாங்க, பின்னால் அந்த ஹதீஸும் வருது. சுன்னத்தான தொழுகை தான். அதனால் நல்லா பரவாயில்ல, இன்றைக்கி தான் புது சட்டம் சொல்லியிருக்கேன், நல்லா இருப்பேன், நான் வீட்டிலே தொழுகிறேன் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஃபரலான தொழுகையே ஜமாத்துக்கு வரணுங்க, சுன்னத்தான தொழுகை எனக்கு வீட்டில் தொழுகணும் என்ற செய்தியை கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கும் போது சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டில் சுன்னத்தான தொழுகை தொழுவுங்க. லா ச கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளார் சொல்கிறாங்க, வீட்டை எப்படி ஈமான் உள்ள வீடு ஆக்குறது, எப்படி ஜோத அரு அருள்மிக்க வீடு ஆக்குறது. லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிரா, உங்களுடைய வீடை கபர்களாக்கி கொள்ளாதீர்கள், உங்களுடைய வீடை சவக்குழிகளாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அப்படின்னா என்ன? ஹாலியத்து நான் திக்ரி, ஒரு திக்ரும் செய்யல, இது நேரம் திக்ரு செய்யணுமா செய்யலையோ, கிரு கிரு பண்ணுறோம், சண்டை நடக்கும், கரெக்டாக நடக்கும் குடும்பத்தில். காலியத்து நான் திக்கிரி, திக்கிறுகளை அதிக அதிகமாக செய்யாத வீடு கபருடைய வீடு. ஏன்னா கபரில் தான் திக்ரு செய்ய மாட்டார். அவர் நல்லவராக இருந்தால் புது மாப்பிள்ளை தூங்குவதை போல் தூங்குங்கள் என்று சொல்லப்படுகிறது. வத்தாத்தி இது கபரில் தான் என்ன செய்யப்படாது, சவக்குழியில் தான் என்ன செய்யப்படாது, இந்த வணக்க வழிபாடு நடக்காது. அதனால வீடுகளில் வந்து திக்ரு இருக்கணும், அல்லாஹ்வுடைய வழிபாடு இருக்கணும், தொழுகை இருக்கணும், துவா இருக்கணும், கிராத்துல் குர்ஆன் இருக்கணும். அப்படி சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுதோ, குர்ஆன்னா என்ன வசனத்தை ரசூலுல்லாஹ் அத்தியாயத்தை சொல்றாங்க, இன்ன ஷைத்தான ஷைத்தான் இருக்கிறான என் வீரும் மினல் பைத்தி, ஒரு வீட்டில இருந்து விரண்டோடுகிறானா, ஒரு வீட்டில் குடியிருக்கிறது இல்லை, ஓடுறான். எந்த வீடுன்னு சொன்னா அல்லதி துக்ரவு ஃபீ சூரத்துல் பகரா, சூரத்துல் பக்ரா ரெண்டாவது அத்தியாயம் எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டில இருந்து என்ன செய்யலாம், ஷைத்தான் விரண்டோடுறான். சும்மா பேய் பிடிச்சிட்டு நோய் பிடிச்சிருச்சுன்னு பிடிச்சிருக்கோம், ஷைத்தான் என்ன செஞ்சான், விரண்டோடுறான். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், குர்ஆன்லேயே பெரிய சூறா சூரத்துல் பக்ரா தானே, அதை மிஞ்சின சூறா நமக்கு இருக்க மாதிரி தெரியல, எப்படி ஓதுறேன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு பக்கம் ஓதுங்க, ஒரு நாளைக்கு பத்து பக்கம் ஓதுங்க, ஒன்றுமே ஆக வாழைப்பழ சோம்பேறியாக இருக்குமா, ஒரு பக்கமாக ஓதிட வேண்டியதானே, அப்படியாவது ஓடட்டுமே சைத்தான், அப்படி தினசரி ஓடி முடிக்க வேண்டியதானே. அதனால வந்து இது நம்ம இடத்துல இல்லை முஸ்லீம்களுக்கு. நம்ம நம்ம ஊரில் போய் பாருங்க, பள்ளிவாசல்ல குரானை தூக்கி பாருங்களேன், யாசின் மட்டும் குரானுக்குள்ள அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நான் முஸ்லீம் வந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். என்ன கேட்டால் அதை ஓதி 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 அந்த தாள் மஞ்சளாக இருக்கும். ஆனால் சூரத்தில் பக்கரால நல்ல வெண்மையாக இருக்கும். ஆனால் யாசின் ஓதி சிலாயித்து சொல்லப்பட்டக்கூடிய இந்த ஹதீஸும் சரியான ஹதீஸ் இல்லை, ஹதீஸ்களை வல்லுநர்களால். ஆனால் குரான்ல எல்லாம் ஓதப்பட வேண்டியது, எதுவுமே நம்ம இது இது இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு உண்டு. ஆனால் அந்த அடிப்படையில் பேசுகிறோம். சூரத்துல் பக்ரா இந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த இடத்துல என்ன செய்வான் சைத்தான், அந்த வீட்டிலிருந்து சைத்தான் விரண்டோடுகிறான். அங்கே ஹைரும் பரக்கத்துகளும் கிடைக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய திருத்துவர் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க. பெருமானார் ஒப்பே காட்டுறாங்க முஸ்லீமுடைய வீட்டுக்கு. எந்த வீட்டில் வந்து அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறலையோ, குரானை வாங்க எடுத்து படிப்போம், தர்ஜுமா எடுத்து படிப்போம், அதுபோல ஹதீஸ் எடுத்து படிப்போம். எந்த வீட்டில் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ அந்த வீடு செத்த வீடுங்கிறாங்க. செத்த வீடுனா கபரு குழிங்கிறாங்க, அங்கதான் ஒன்றும் வராது. இந்த வீட்டிலே அல்லாஹ்வை பத்தி நினைவு கூறப்படுதோ அந்த வீடு ஹயாத்தான உயிரோட்டம் உள்ள வீடு. இந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் உச்சரிக்கப்படல உயிரற்ற வீடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இமாம் முஸ்லிம் அவர்கள் கொண்டு வருகிறார். எனவே அருமைக்குரியவர்களே, வீட்டில் கொஞ்சம் தொழுவோம். ஏன்னா பெருமானார் நம்மள்ட்ட வேண்டுதல் பண்றாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளார் சொல்றாங்க, ஃபைன்ன கைர ஸலாத்தில் மர்இ, ஒரு மனிதன் தொழுவதிலே சிறந்தது ஃபீ பைத்திஹி, அவனுடைய வீட்டில் தொழுவது, இல்ல ஸலாத்தல் இல்ல ஸலாத்தல் மக்தூபா, ஃபர்லான தொழுகையை தவிர. ஃபர்லான தொழுகை எங்க தொழுவணும்? பள்ளி வாசல்ல தொழுகணும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை பல்வேறு நூல்களில் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் தந்த சொத்திலே மிகப்பெரிய சொத்து, அல்லாஹ் தந்த நியாமத்திலே மிகப்பெரிய நியாமத், அல்லாஹ் தந்த பாக்கியத்திலே மிகப்பெரிய பாக்கியம் ஒரு மனிதனுக்கு வீடு வாசல். அந்த வீடு வாசலை ஒரு முஸ்லீம் உள்ள வீடாக, ஒரு ஈமான் உள்ள வீடாக, ஒரு அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய வீடாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக என கூறி என்னுடைய ஹுத்பாவை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத், வத்குர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா இன்னல்லாஹ கான லத்தீஃபன் ஹபீரா. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வீட்டில் நம்ம இடத்துல எதிர்பார்ப்பது எவ்வளோ விஷயம் இருக்குது. சும்மா வீடை கட்டி போட்டு எனக்கு நேரம் போயிடும். வீட்டில் அல்லாஹ் எதிர்பார்ப்பது அவன் தந்த நியாமத்துகளில் அந்த வீட்டுக்குள்ளே என்ன செய்யணுமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இது பெண்களை பற்றி வருது. பெண்கள்னால் அப்புறம் ஆண்களுக்கு கிடையாதுன்னு அர்த்தம் இல்லை, ரெண்டு பேர் சாராருக்கும் சேர்த்து தான். நபிமா நபியுடைய மனைவிமார்களை பேசிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அஹ்ஸாப்ல பேசிட்டு வருமோ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வது கூறுன்னு நினைவு கூறுங்கள், மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன, அந்த பெண்கள் அந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகின்றன, ஓதப்பட வேண்டும். மின் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனம். வீட்டில் எந்த நேரமும் குர்ஆன் சப்தம் கேட்கணும். அதுக்கு நம்ம குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாக இருக்கணும். அதுக்கு ஐடிசி அலுவலகத்திலேருந்து வாங்க வாங்க, பெரியவராக இருந்தாலும் சின்னவராக இருந்தாலும் சரி, நாளைக்கு மரணிக்கக்கூடிய வங்க கிழவராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஓதிட்டு போங்கன்னு தான் சொல்கிறோம். மின் ஆயாத்தில்லா, அல்லாஹ்வுடைய வசனம் வீடுகளில் ஓதப்பட வேண்டும். ஓதனமாக பார்த்துக்குங்க நீங்கள். வல் ஹிக்மா, ஹிக்மத்தும் ஓதப்பட வேண்டும், படிக்கப்பட வேண்டும். ஹிக்மத்து என்ன? எல்லா முஃபஸ்ஸிரீன்களும் சொன்னது, ஒரு ஆள் விடாம சொன்னது. ஹிக்மத் என்பதற்கு ஹதீஸ், ஹதீஸ் ஹதீஸும் படிக்கணும். புகாரி முஸ்லீம் எடுத்து படிக்கணும். படித்து மக்கள் எல்லாம் ஒரு ஆள் படித்து கணவன் மக்கள் எல்லாமே உட்காந்து கேட்கணும். அல்லது குர்ஆனை ஓதி அதை தர்ஜுமா படித்து கேட்கணும். அப்படிப்பட்ட வீடு தான் ஒரு முஸ்லீமான வீடாக இருக்க முடியும் என்பது நான் சொல்லலை, அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் இதை முடிக்கும் போது சொல்கிறான், வீட்டில் குர்ஆனையும் படிங்க, ஹதீஸையும் படிங்க, படிங்க. அதை சொல்கிறான், இன்னல்லாஹ் கான லதீஃபன் ஹபீரா. இங்கே கேமரா இருக்குது, அங்கே சிசிடி கேமரா இருக்குமா? ஏன் கேமரா பெரிய கேமரா. ஹபீர், ஹபீர், ஹபீர் என்று சொன்னால் ரகசியத்தையும் பரகசியத்தையும் அறிவதற்கு தான் ஹபீர் என்று அரபியில குர்ஆன்ல சொல்லப்படுது. லத்தீஃபன் நுட்பமானவனா இருக்கேன். நீங்கள் என்ன செஞ்சீங்களோ வந்து பார்ப்போம், பின்னால் பார்ப்போம், அங்கே தானே வரப்போறீங்க, வர வேண்டிய இடத்துக்கு வருவீங்க இல்லையா அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை முடிச்சு காட்டுறான். எனவே வீடு வந்து ஈமான் உள்ள வீடாக ஆக்குவோம். அதடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபைதா தஹல்தும், நீங்கள் வீட்டில் சூரத்து நூர்ல அல்லாஹ் சொல்றான், ஃபைதா தஹல்தும் புயூத்த, நீங்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சால் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் மீது ஸலவாத் சொல்லுங்க. ஒருத்தரும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, யாருமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, அது ஒரு துவா. கபூர்ல போய் நின்று பொதுமை வழிக்கு போகிறோம், என்ன சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் ஆதார கௌமி, அவங்க பதில் சொல்ல போறாங்க இல்ல, துவா. மையத்து வீட்டில் போய் சொல்றோம், இது துவா. எனவே ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், வீட்டில் நுழையும் போது என்ன சரி சலாம் செஞ்சுன்னு நுழையணும். இப்போ பார்த்தா இவனா நம்ம சொல்லாமல் இருப்போம், என்னடா புதுசாக நம்ம மாப்பிள்ளை சலாம் சொல்லிட்டு வர நம்ம கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரித்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கி தான் ஒரு வசனத்தை கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சும் செய்ய மாட்டோம். அவளுக்கு போய் சலாம் சொல்கிறதா ஓ அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல. ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்கள் மீது சலாம் சொல்லுங்க.
தஹிய்யத்தன், அல்லாஹ் என்ன வார்த்தையை உபயோகிக்கலாம் பாருங்க. தஹிய்யத்தன் காணிக்கை. யார் இடத்துல இருந்து காணிக்கை? மின் இந்தில்லா, மின் இந்தில்லா, மின் இந்தில்லா, அல்லாஹ் இடத்துல இருந்து உள்ள காணிக்கை. யார் இடத்துல உள்ள காணிக்கை? சாதாரண காணிக்கையா? என்னுடைய அல்லாஹ் இடத்துல இருந்து உள்ள காணிக்கை. முபாரக்கா, எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க, எவ்வளவு வர்ணனை. முபாரக்கா அபிவிருத்தி பெற்ற வார்த்தை, தையீபா சுத்தமான வார்த்தை. இவ்வளவு சொல்றானே ரப்பு. இந்த பழக்கம் நம்மள்ட்ட இல்லையே. வீட்டுக்குள்ள வரும்போது நாம சலான்னு சொன்னா தான் மனைவி மக்கள் சொல்லுவாங்க. நாமளே வேற ஒரு மாதிரியா இருந்தனா என்னத்தை போய் சொல்றது? அதனால வீடு தந்தது பெரிய பாக்கியமா இருந்தால் அதை விட நம்ம நிரப்பமான செய்யக்கூடிய அமல் வீட்டுக்குள்ளேயே பெரிய பாக்கியமா இருக்கிறது. ஏ பைத்துல்லா என்று சொல்கிறோம், அது அல்லாஹ்வுடைய வீடு. நம்ம வீடு என்ன செய்றோம்? பைத்து என்று சொல்கிறோம். பைத்து ஃபுல்லான் இன்னாருடைய வீடு என்று சொல்லி காட்டுகிறோம். எனவே அந்த வீடும் ஈமான் உள்ள வீடாகும், அந்த வீடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூறானியத்தாக வேண்டும் ஒளிமயமாகும் சொன்னால், அந்த வீடு ஒரு முஸ்லிமாவுடைய வீடாக ஆகும் சொன்னால், அந்த வீட்டில் ஏகத்துவத்தை கொண்டு வரணும்னு சொன்னால் அவர்தான் அல்லாஹ் வீடு தந்ததற்கு பொருத்தமானவராக, அர்த்தமுள்ளவர்களாக, அர்த்த புஷ்டி உள்ளவர்களாக ஆக்கியிருக்கிறார். அவர்தான் ஆதாமின் பதவி ரப்பி, என்னுடைய இரட்சகன் அருட்கொடை சொல்வதற்கு தகுதி உடையவர் என்பதை குர்ஆன் பறைசாட்டுகிறது. எனவே அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் தந்த பாக்கியங்களில் மிகப்பெரிய பாக்கியத்தை என் உயிர் பிரியதற்கு முன்னால் அதற்கு நன்றி சொல்லவனாக பிரிந்தால் நிச்சயமாக கபருடைய வீடும் பூஞ்சோலையாக இருக்கும், சோனமும் நமக்கு கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை தந்தருள்வானா என கூறி என்னுடைய ஹுத்பாவை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.